சிவன் மரமா வாழ்ந்துட்டு இருக்க ஒரு கோவில் பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த மரத்தோட வேறு தரையிலே பட்டிருக்காது, அப்படியே அந்த இடத்துல மரம் தொங்கிட்டு இருக்கும். இந்த மரத்தோட வேறு எப்ப நிலத்துல படுதோ அப்பயே இந்த உலகம் அழிஞ்சிடுமா. இரவு நேரங்களில் பாத்தீங்கன்னா இந்த மரம் வேகமா ஆடிட்டு இருக்கும். இந்த மரத்துல பாத்தீங்கன்னா வினோதமான ஒரு பூ பூக்கும். அந்த பூவை யாராவது சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சாக வரமும் கிடைக்குமாமா. சனி பகவான் ஒரு தடவை சிவனை பிடிக்கிறதுக்காக கைலாயம் போவார். அப்படி கைலாயம் போகும்பொழுது அப்ப பாத்தீங்கன்னா சனி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக சிவன் ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பாரு. சனி பகவான் வந்து சிவனை தேடி பார்ப்பாரு. சிவன் எங்கேயுமே இருக்க மாட்டார். அவர் பாத்தீங்கன்னா மரத்துக்கு பின்னாடி நின்றுப்பாரு. அது சனி பகவானுக்கு தெரியாது. பார்வதி கிட்ட கேட்கும்போது பார்வதி சொல்ல மாட்டாங்க. சனி பகவான் ரொம்ப நேரமா அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு சிவன் வரதுக்கு. பட் சிவன் வரவே மாட்டார். அந்த மரத்துக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சுக்கிட்டே இருப்பார். அதன் பிறகு அந்த ஏழரை சனி காலம் முடிஞ்ச பிறகு சிவன் அந்த மரத்தை விட்டு வெளில வந்துருவாரு. அப்போ சனி வந்து சிவனை பார்த்து சிரிப்பாரு. அப்ப வந்து பார்வதி சனியை பார்த்து சிரிப்பாங்க, உன்னால சிவனை பிடிக்கவே முடியல பாத்தியா, அந்த ஏழரை நாளிகை வரையுமே சிவன் ஓட்ட மாட்டாம தப்பிச்சிடன்னு சொல்லிட்டு பார்வதி சிரிப்பாங்க. அவன் நினைச்ச மாதிரியே சிவனை ஏழரை நாளிகை எந்த வேலையுமே செய்ய விடாம அவர் பிடிச்சி வச்சுட்டேன், அதாவது எனக்கு பயந்து அவர் அந்த மரத்துக்கு என்ன பாத்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும் அப்படி சொல்லிட்டு சனி பகவான் அங்கிருந்து கிளம்பி பார்ப்பாரு. அந்த மரத்து பின்னாடி சிவன் ஒளிஞ்சார் பாத்தீங்கன்னா அந்த மரம் தான் இப்ப நம்ம இந்த பார்த்துட்டு இருந்த கோயில் மரம். அதனாலதான் இந்த மரம் சிவனாவே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களால் நம்பப்படுது. இப்ப நான் சொன்ன கதையும் ஒரு கட்டுக்கதை தான். இதே மாதிரி அந்த மரத்தை சுத்தி ஏகப்பட்ட கட்டுக்கதைகள், அதாவது மித்தாலஜிக்கல் ஸ்டோரி சுத்திட்டு இருக்கு.